இன்றைக்கு மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நினைவு தினம். இந்த நினைவு தினத்தை அவர் பிறந்த ஊரான தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரை அடுத்த நெற்கட்டும் செவல் என்கின்ற பகுதியில் தமிழ்நாடு அரசு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஒரு சிலை ஒன்றை எழுப்பியிருக்கிறது. அப்படி எழுப்பி தமிழ்நாடு அரசு வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு ஒரு அவருடைய நினைவை போற்றுகின்ற விதமாக ஏற்பாடு செய்திருக்கிறது. ஆனால் இந்த நினைவு தினத்தை அவருடைய சொந்த ஊரான நெற்கட்டும் செவல் என்கின்ற பகுதிக்கு மற்றவர்களை செல்ல விடாமல் தடுத்திருக்கிறது காவல்துறை. இதற்கு என்ன காரணம் சொல்கிறார் என்று சொன்னால், நீதிமன்ற தடை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நீதிமன்ற தடை இருக்குது, நீங்கள் வந்து வெண்ணிக்காலாடி அவர்களை நினைவுபடுத்துவதற்கு, நினைவு கூற விரும்புவதற்கு இரண்டு மணி நேரம்தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த நிர்வாகம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு அபத்தம் அப்படிங்கிறது வந்து அரசுக்குத்தான் வெளிச்சம். அதாவது வெண்ணிக்காலாடி அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், ஏகாதிபத்திய எதிர்ப்பு போர் புரிந்து வெற்றி கொண்டவர். இப்படி ஒரு சமகாலத்தில் அவரை போ போற்றுகின்றார்கள் அரசு. ஆனால் அவருடைய நினைவு தினத்திற்கு, அவருடைய நினைவிடத்திற்கு செல்வதற்கு கூட இன்றைக்கு தடை விதித்திருக்கிறது என்றால் இது யாரை ஏமாற்றுவதற்கு என்றுதான் நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஒரு பக்கம் வெண்ணிக்காலாடிய புகழை நாங்கள் தான் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது லட்சம் ரூபாய் அறிவித்து அவருக்கு சிலை வைத்து திமுக காரங்க மட்டும்தான் அங்கே போனாங்க, மற்றவர்களை யாரையும் கூப்பிடல. ஏதோ இவர்களுக்கு தான் வந்து வெண்ணிக்காலாடி வந்து கண்டுபிடிச்சி இவர்கள் தான் வந்து சொந்தம் கொண்டாடுவதை போல அந்த நிகழ்வு வந்து நடந்தது. அதுக்காக போராடினவங்க யார், என்னென்ன பண்ணியிருக்காங்க, உங்ககிட்ட சொல்கிறதுக்கே எங்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆகுது. கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் ஆகி ஆகியும் வெண்ணிக்காலாடி பற்றி வந்து நாங்கள் சொல்லித்தானே உங்களுக்கு தெரியும், இந்த அரசுக்கு என்ன தெரியும்? அப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து போராட்டம் செய்து நீதிமன்ற வாசல்களுக்கெல்லாம் போய் அப்புறம் வந்து வெண்ணிக்காலாடியை வந்து நாங்கள் தான் அத்தாரிட்டி என்று இந்த திமுகவை சார்ந்தவர்கள் இந்த ஐம்பது லட்ச ரூபாய் சிலை வைத்து எதுக்கு வச்சிங்க அதை? இன்றைக்கு வந்து வெளியூர்ல இருந்து அங்கே போக முடியல.
அங்கிருந்து காமினி மல்லத்தி என்பவர் வந்து எனக்கு ஃபோன் செய்து சொன்னாங்க, வந்திருக்காங்க வெண்ணிக்காலாடி. அப்போ இது என்ன கொடுமை இது? ஏன் இந்த பாரபட்சம்? யாரையுமே உள்ள விடாம என்ன பண்ண போறீங்க நீங்க என்று தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கிறது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அவங்க புதுப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு போய் அங்கே வழிபட்டு பொங்கல் வைத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ப பச்சேரியில் மட்டும் என்ன, ஏன் இப்படி வந்து ஒரு ஒரு அறிவிக்கப்படாத ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மாதிரி இது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி தான் அது கணக்கு. அப்போ காலங்கள் மாறுகிறது. எல்லோரும் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரரை வந்து நினைவு கூறுகின்ற விதமாக வர வேண்டும். அப்படி வந்தால் தானே எல்லாருக்கும் நாலு பேருக்கு தெரியும். அதை விட்டு விட்டு யாருமே வரக்கூடாது என்று நீங்கள் பூசி மறைக்கிறீர்கள் என்று சொன்னால் அது என்ன, அதில் என்ன அரசியல் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. வெண்ணிக்காலுடைய வரலாறு என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த இருந்த பூலித்தேவன் அவருடைய படைத்தளபதியாக இருந்து இப்படி படைத்தளபதியாக இருந்து அன்றைய காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து இங்கே வந்து நெருக்கடி கொடுத்தாங்க. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வந்து கான் சாஹிப் என்ற ஒருவரை வைத்து அந்த போர் புரிஞ்சாங்க. அப்படி போர் புரியும் போது, பிரிட்டிஷுக்கு ஆதரவாக போர் புரியும் போது வெண்ணிக்காலாடி ஒரு சிறிய படையை திரட்டி அந்த கான் சாஹிப் என்கின்ற மருதநாயகம் என்பவரை எதிர்த்து போரிட்டு தன்னுடைய குடல் சரிந்தும் அந்த வீரதுரத்துடன் போர் செய்து வெற்றி பெற்று தான் திரும்பி இருக்கிறார். அப்படி ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு போர் நடந்திருக்குது. அப்போ இன்றைக்கு இரண்டு சமூகங்கள் பிளவுற்று இருக்கிறது. அப்போ இது ஒரு இதை மையமாக வச்சு நீங்கள் விழா இதை மையமாக வச்சு நீங்கள் வந்தால் தானே கரெக்டாக இருக்கும், ஒரு சமூக இணக்கங்கள் உருவாகும். அதை விடுத்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மாதிரி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்க முடியும்? இந்த அரசு தான் அது குறித்து விளக்க வேண்டும். இந்த அரசு வந்து ஒரு பக்கம் வெண்ணையும் ஒரு பக்கம் சுண்ணாம்பையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யுது. நீங்களெல்லாம் அரசல்லவா வந்து எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு ஏதாவது ஒரு அரசு இதில் வந்து வெளியிட்டிருக்கீங்களா? நீங்கள் ஒரு அழைப்புதல் வெளியிட்டிருக்கீங்களா?
அழைப்புதல் வெளியிடப்பட்டிருக்கிறதா? அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறதா? எதுவுமே நீங்கள் பண்ணலை. அப்போ வெண்ணிக்காலாடியை வந்து வெறும் ஓட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க. வெண்ணிக்காலாடி வந்து வைத்து ஓட்டு போ வாங்குறதுக்காக வந்து திமுக அரசு பயன்படுத்துது. இதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இதை வந்து மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். அரசல்லவா முன்னின்று ஒரு விடுதலை போராட்ட வீரர் வந்து நீங்கள் சிலை வச்சிருக்கீங்க, நாங்கள் வரவேற்கிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யாரும் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, எதுக்காக இது? இது என்ன அரசியல் இது? யாரும் வரக்கூடாதுன்னா இது எப்படி சரியாக இருக்க முடியும் என்பதை நான் கேட்க வேண்டியிருக்குது. இந்த ஆண்டு நான் வந்து சென்னையில் வந்துட்டேன். இல்லைன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு நான் போய் நிச்சயமாக பலர் பல பேரை வந்து திரட்டிட்டு போயிருப்பேன், எல்லாரையும் திரட்டிட்டு போயிருப்பேன். ஆக இது போன்ற அடுத்த ஆண்டு இது போன்று இருக்கக்கூடாது. அடுத்த ஆண்டு அனைவரும் வருவதற்கு, அனைத்து தரப்பினரும் வருவதற்கு இந்த அரசே வழிவகை செய்ய வேண்டும். எங்களை வந்து போராடுவதற்கு தூண்டக்கூடாது. நாங்கள் வந்து போராடி வந்து எங்களை ஒடுக்குவதற்கு வந்து நீங்கள் முயற்சி செய்ய செய்யக்கூடாது. இதை வந்து தார்மீக பொறுப்பேற்று இந்த அரசு நிச்சயமாக அடுத்த ஆண்டு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். அதுதான் ஏற்கனவே நம்ம குர இது வந்து ஒரு குரல் எழுப்பணும். இந்த வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்பதற்காக ஒரு குரல் கொடுத்தோம். ஆனால் அதை கண்டுக்கல. அதே இடத்தில் அந்த நெற்கட்டு செவல் பச்சேரி பகுதியில் மணிமண்டபம் அமைப்பதற்கு கோரிக்கை வச்சோம். ஆனால் வெறும் ஐம்பது லட்ச ரூபாயை கொடுத்து ஒரு சிலை, அந்த சிலை எப் யார் வேண்டுமானாலும் வைக்கலாம். ஒரு அரசு வந்து வெறும் ஐம்பது லட்ச ரூபாய் சிலைன்னா அதை அந்த சிலையை பார்த்தாலே சிரிச்சிருவாங்க. ஒரு மே மேலே வந்து மூடி போடலை, வெறும் திறந்த வெளியாக ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் நீங்கள் வந்து கணக்காட்டிருக்கீங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு வந்து இதெல்லாம் நகர்த்திட்டு போவோம், எல்லாம் கேள்வி கேட்போம் நாங்கள். அப்போ வெறும் ஓட்டு வாங்குவதற்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வெண்ணிக்காலாடியை பயன்படுத்துறீங்க. அது இனிமேல் நடக்காது. வெறும் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் வெண்ணிக்காலாடியை வந்து செலவு வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? இப்போ யாரும் வரக்கூடாது, வெளியூர்லேருந்து வரக்கூடாது, நீதிமன்றம் இது இருக்குது. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? சென்ற ஆண்டு நீதிமன்றத்தை வந்து நாங்கள் நாடணும், எல்லாரும் வந்து வரணும், எல்லா அனைத்து தரப்பு மக்களும் வரணும், எல்லா ஊரில் இருந்தும் வெண்ணிக்காலாடியை நினைவுபடுத்துவதற்கு நினைவு கூறுவதற்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை நாடினோம். தாளை முத்தரசு அவர்கள் தான் இந்த வழக்கை வந்து எடுத்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க நீதிமன்றம்? நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பளித்திருக்கிறது என்றால், நீங்கள் வந்து யார் வேண்டாமலும் வரலாம், எந்த ஊரில் இருந்தாலும் வரலாம், அதே சமயத்தில் காவல்துறை தான் முடிவெடுக்கணும் என்று அங்கே ஒரு புள்ளியை வச்சுட்டாங்க. அப்போ மு அதிகாரத்தை எங்கே கொடுக்குறாங்க? காவல் நிலையத்தில் கொடுத்துருக்காங்க காவல்துறை. காவல்துறை என்ன செய்யுது?
காவல்துறைக்கு வந்து ஒரு தலைவலி குறையணும். என்ன தலைவலி குறையணும்னா, நம்ம வந்து பாதுகாப்புக்கு வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு நிற்கக்கூடாது என்கின்ற அவர்களுக்கு அப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, அப்போ நம்ம வந்து தலையை கழட்டிடணும் என்பது போன்ற அந்த நினைப்பில் தான் அவர்கள் வந்து காவல்துறையை சார்ந்தவர்கள் வந்து ஈடுபடுறாங்களே தவிர, ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அவருக்கு வந்து அனைத்து தரப்புன்னு வரணும், அவருடைய புகழ் வெளிச்சத்துக்கு வரணும். இன்னொரு விஷயம், ஒரு மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு இது. யாரும் இது இந்த வெண்ணிக்காலாடியுடைய வரலாறை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து சொல்லலை. அப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு சமூகத்தினுடைய அந்த சமுதாயம் வந்து எடுத்து கொண்டாடுது, இந்த மாதிரி வந்து எங்களுடைய வரலாறு இருக்குது, வீர வரலாறு இருக்குது என்று சொல்கிறாங்க. அப்போ அதை கூட அங்கீகரிப்பதற்கு இந்த அரசு இவ்வளவு முட்டுக்கட்டைகள் போடுது. நீதிமன்றம் சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை வந்து ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், என்னங்க இது? ஒரு சுதந்திர போராட்ட வீரரை நினைவு கூறுவதற்கு இரண்டு மணி நேரம் என்று நீங்கள் தீர்மானித்தீர்கள் என்று சொன்னால் அது சரியா என்பதை நாம் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கிறது. இது அரசு தான் விளக்கணும் என்பதை சொல்லி, இது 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 இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அடுத்த ஆண்டு தொடரக்கூடாது. அடுத்த ஆண்டு நான் நேரடியாக இந்த விஷயத்தில் வந்து களமிறங்குவேன். அடுத்த ஆண்டு வெண்ணிக்காலாடிக்கு வந்து நானே நேரடியாக சென்று அனைத்து தரப்பு மக்களையும் எல்லா ஊர்லேயும் வந்து ஆளை திரட்டிட்டு கண்டிப்பாக நெற்கட்டும் செவல் பச்சேரிக்கு போவேன். காவல்துறை அடக்குமுறையெல்லாம் வந்து செய்ய முடியாது, இது ஜனநாயக நாடு என்பதை புரிந்து கொண்டு அடுத்த ஆண்டு நிச்சயமாக நான் நெற்கட்டும் செவல் பச்சேரி கிராமத்திற்கு வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நினைவை போற்றுவதற்காக நான் செல்வேன். என் பின்னால் அனைவரும் வர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நெல்லை நீதிமன்ற வளாகத்தில் இன்று ஒரு கொலை சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. இந்த கொலை சம்பவமானது கண்டிக்கத்தக்கதுதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீதிமன்ற வாயிலிலே அவரை ஒரு நபரை, மாயாண்டி என்பவரை ஓட ஓட விரட்டி ஒரு மூன்று பேர் வந்து செய்திருக்கிறார்கள். அதையும் நாம் காணொலி வாயிலாக பார்த்தோம். அங்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் அச்சப்பட்டு அவர்கள் வந்து பேட்டியெல்லாம் அளித்ததையும் நம்ம பார்த்தோம். அப்போது இந்த கொலைக்கான பின்னணியை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாயாண்டி என்பவர் சென்ற ஆண்டு கீழநத்தம் ராஜாமணி என்கின்ற ஒரு வார்டு மெம்பரை இவர் இவருடைய தலைமையில் கொலை செய்திருக்கிறார்கள். அந்த கொலைக்கு பழிக்கு பழியா என்பது குறித்தும் விசாரித்து வருகிறார்கள். இன்னும் முழுமையாக அந்த விஷயம் தெரியவில்லை. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்திருக்கிறாரு. காவல்துறை வந்து இவரை வந்து நீங்கள் ஆஜராகலைன்னா உங்களை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி வீட்டிலையும் மிரட்டிருக்காங்க. அதை அவருடைய அண்ணன் வந்து பேட்டியின் வாயிலாக அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம அதையும் நம்ம கேட்டோம். தென் தமிழகத்தை பொறுத்தவரை, குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களை பொறுத்தவரை கொலை சம்பவங்கள் அசாதாரணமாக நடக்கிறது. இதற்கு ஒரு பெரிய பின்புலமாக சாதியம்தான் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த சாதி அந்த சாதியை வெட்டுறது, அந்த சாதி இந்த சாதியை வெட்டுறது என்று இது ஒரு மோதல் போக்காகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஆரோக்கியமான போக்கு அல்ல. இதை வந்து முளையிலே கிள்ளி எறிவதற்கு அரசு போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாயாண்டி என்பவன் வந்து ஏற்கனவே ஒரு கொலை செய்திருக்கிறார். அப்போ என்ன செஞ்சிருக்கணும் நீங்க? சட்டத்தின் அந்த ஓட்டைகளை பயன்படுத்தி வெளியில் வந்து சுதந்திரமாக நட நடமாட விடுவதுதான் இதற்கு வந்து அடுத்தடுத்து கொலைகள் நடப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அப்ப சட்டத்தின் பிடியை வந்து இருக்க வேண்டும். காவல்துறை, நீதிமன்றம் எல்லாம் ஒருங்கிணைந்து வேலை செய்ய வேண்டும் இந்த விஷயத்தில். அப்போ தொடர்ச்சியாக ஒரு சமுதாயம் இரண்டு சமுதாயத்திற்குள்ள தாங்க சண்டை இன்னைக்கு பெரும் மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டு, இது என்ன கலாச்சாரம் இது? ஒரு இது வந்து நிறுத்த இந்த இந்த கொலைகளை, இந்த படுகொலைகளை நிறுத்த வேண்டாமா? ஒன்று, காவல்துறை, நீதிமன்றம் வந்து கடுமையாக அது யார் குற்றம் செய்தாலும் கடுமையாக தண்டனை எடுங்க, தண்டனை கொடுங்க. இதை சிறப்பு கவனம் செலுத்துங்க இந்த விஷயத்தில். படுகொலைகள் என்பது ஒரு உயிரை எடுப்பது, உயிரை மாய்ப்பது என்பது அது மனித குலத்திற்கு, உயிரினங்களுக்கு தீங்கானது, விரோதமானது. அதை யாரும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த விஷயத்தில் கடுமையான நடவடிக்கையை வந்து எடுக்க வேண்டும். இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக மட்டுமே பல படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அதை வந்து கண்டித்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் அங்கங்கே வந்து விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது எந்த பின்னணியில் நடக்குது அப்படின்னா, ஒரு சாதிய பின்னணி. அப்போ அந்த சாதி ஒரு ஒரு சாதி வந்து ஆதிக்கம் செய்வதற்காக முயலுகிறது. அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து ஒரு சாதி போராடுகிறது. இதுதான் நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். அப்போ ஒரு வினை என்றால் ஒரு எதிர்வினை, ஒரு வினை ஒரு எதிர்வினை. அப்போ இதனுடைய மூலமாக இருப்பது என்ன? ஆதிக்க மனப்பான்மை. இந்த ஆதிக்க மனப்பான்மை செய்வ செய்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதி தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த சாதிகளை அந்த சாதியை சேர்ந்த குறிப்பிட்ட ஒரு அந்த செயல்படுகிறவர்களை ஒடுக்குவதற்கு இந்த அரசு ஏன் தயங்குகிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. எத்தனை கூலிப்படை கொலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ அவர்களை வந்து பிடிக்க வேண்டியது, வழக்கு போட வேண்டியது, வெளியில் விட வேண்டியது. அவன் என்ன பண்ணுறான்? சரி, உள்ளே போகிறான், பலமாக ஆயிட்டு வெளியில் வந்து வெட்டுறான். அப்போ உள்ளே வந்து அவனுக்கு வந்து எல்லாம் சேஃபாக இருக்குது. அவனுக்கு கொலைகாரர்களுக்கு வெளியில் இருப்பதை விட சிறையில் இருப்பது தான் அவர்களுக்கு பாதுகாப்பு என்ற அளவிற்கு இந்த நீதிமன்றம், காவல்துறை, இந்த அரசு நிர்வாகம்லாம் ஆகிப்போச்சு. அப்போ என்ன ஆகுது? அவன் கரெக்டாக த அவனை உள்ளே போனால் அவனை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு வழக்கறிஞர் குழு வேலை செய்யுது. அப்போ அவன் வெளியே வந்தோன்னு என்ன பண்ணுறான்? அவனை வந்து அவனுக்கு காசுகளை கொடுத்து அவனை பராமரித்து அவனை கொலை செய்வதற்கு ஒரு கும்பல் இன்றைக்கு தயாராக இருக்குது. அப்போ இவர்களை நடமாட விட்டால் பெரும்பான்மையான உயிர்கள் பறி போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. யாரும் வந்து நிம்மதியாக நடமாட முடியாது. ஒரு கோர்ட்டு வாசல்ல வந்து இவ்வளவு பகிரங்கமாக வெட்டக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? அப்போ நீங்கள் அந்த குற்றவாளியை, அந்த மாயாண்டிய நடவடிக்கை எடுத்திருந்தீங்க அப்படின்னா இவங்க எக்ஸ்ட்ரீமாக போயிருப்பாங்களா? போயிருக்க மாட்டாங்க. அப்போ ராஜாமணி என்பவர் அவருடைய படுகொலை குறித்து இந்த குற்றவாளிகள் சொன்னது என்ன சொன்னார், என்ன சொல்லியிருக்காங்க? சும்மா கொன்னோம், எப்படி சும்மா கொன்னோம் என்று வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். அதுவும் பத்திரிகை செய்தியாக வந்திருக்கிறது. அப்ப சும்மா கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அரிவாள் கலாச்சாரம் மேலோங்கி இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? இதுதான் நம்முடைய கேள்வி. இப்போ ஜனநாயக ரீதியாக செயல்படுகிறவர்கள், ஜனநாயகத்தை நம்பி நம்புகிறவர்கள், சட்டத்தை நம்புகிறவர்கள், சட்டத்தின் ஆட்சியை நம்புகிறவர்கள் எப்படி நடமாட முடியும் என்பதை வந்து இந்த அரசு தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்தவரை நீதிமன்றம் தாமாக முன் வந்து விசாரணை எடுத்திருக்கிறது. இத்தனை நாள் வந்து நீதிமன்றம் எங்கே போச்சுன்னு தெரியல எனக்கு. நீதிமன்றம் தாமாக முன் வந்து இதை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. கையில் எடுத்து அரசுக்கு அறிக்கை வேற கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்தவர்கள் இந்த சம்பவம் நடக்கும்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், என்ன தடுப்பு நடவடிக்கை எடுத்தார்கள் என்று நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. இதற்கு முன்பு இந்த நீதிமன்றம் இப்படி ஒரு சொமோட்டோவாக வழக்குகளை எடுத்திருக்கு என்று சொன்னால் இது போன்ற கொலைகள் நடக்குமா என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஒரு பட்டப்பகலில் ஒரு ஓட்டல் முன்பு ஒரு இளைஞன், தீபக் பாண்டியன் என்ற இளைஞன் படுகொலை செய்யப்படுகிறான். அப்போ சிசிடிவி காட்சியெல்லாம் பயங்கரமா வந்தது. அப்போ அது குறித்து வந்து நீதிமன்றம் வாய் திறந்திருக்கணும்ல. படுகொலை என்றால் எல்லாம் படுகொலை தான். அப்ப அது அந்த அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட இப்பொழுது வெளியே வந்துட்டாங்க.
அப்போ என்ன நடக்கும்? பட்ட பகல்லங்க ஆயுதங்களை கொண்டு சுற்றி வளைச்சு வெட்டுறான், தாக்குறான், கொலை செய்கிறான். அப்போ இந்த துணிச்சல் அவனுக்கு எங்கேருந்து வருது? ஜனநாயக நாட்டில் ஒன்னா உன்னால் ஒருத்தருக்கு அச்சுறுத்தல் அல்லது உன்னால் வந்து பாதிக்க ஒருவன் பாதிக்கப்படுறான் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? காவல்துறையை நீதிமன்றையும் நீதிமன்றத்தையும் நாடணும். அதை விட்டு விட்டு சட்டத்தை கையில் எடுத்துன்னு சொன்னால் அடுத்தவர்களும் சட்டத்தை கையில் எடுப்பார்களா, எடுக்க மாட்டார்களா? அப்போ இது எங்கே போய் முடியும்? ஒரு கொலை இன்னொரு கொலை, ஒரு கொலை அது இன்னொரு கொலை என்று மாற்றி மாற்றி கொலை செய்தால் யாருக்கு லாபம்? இந்த அரசியல்வாதிகளுக்கு லாபம். யாருக்கு லாபம்? இந்த கொலைகள்னால, தென் மாவட்டத்து கொலைகள்னால யாருக்கு லாபம் என்றால் அரசியல்வாதிகளுக்கு லாபம். இரண்டு சமுதாயம் மாற்றி மாற்றி கொலை செய்து கொண்டிருக்கிறது. தேவர் வந்து தேவேந்திரரையும் தேவ தேவேந்திரர் வந்து தேவர் மீதும் காழ்ப்புணர்வோது ஓடு என்ன செய்வாங்க? அரசியல் ரீதியாக ஒரு பெரும் பகையாக இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு நூறு ஆண்டுகள் கூட ஆகும் இந்த இணக்கம், இனிமேல் ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கு. அப்ப தமிழ் சமுதாயம் சிதறுண்டு கிடந்தால் யாருக்கு லாபம்? இன்றைக்கு திராவிடம் என்கின்ற போர்வையில தமிழர் அல்லாதவர்கள் ஆட்சியை நடத்தி நம்ம தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதற்கு மேலும் மேலும் வலு சேர்க்கின்ற வேலையை இந்த குற்றவாளிகள், இந்த கொலைகாரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதற்கு தூபம் போடுகின்ற விதமாக இந்த சாதிய மோதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாதிய மோதல்களை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்பு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் அளிக்கிறோங்க. புகாரை கொடுத்துட்டு அவர் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் பேசுகிறேன். பேசும்போது, ஐயா, தொடர்ச்சியாக தென் தமிழகத்தில் படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு குழு அமைக்கணும். ஒரு கண்காணிப்பு குழு அமைச்சாதான் தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகள் குறையும் என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். அதற்கு மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார் என்றால், ஏற்கனவே கண்காணிப்பு குழு இருக்கிறது, கிராமம் வாரியாக இருக்கிறது என்று அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சொல்றாரு. அப்போ நான் என்ன சொன்னேன், குழு இருக்குது ஆனால் செயல்படலைங்கய்யா என்று நான் சொன்னேன். குழு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஊர் ஊருக்கு வந்து ஒரு ரூமில் அடைச்சி அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு வச்சுருக்கீங்களா என்று தான் நாம் கேட்க வேண்டியிருக்குது. அப்போ அந்த குழு என்ன செய்யணும்? சாதிய மோதல் எங்கெங்கே நடக்குது, எங்கெங்கே நடக்கிற மாதிரி இருக்குது என்று அறிக்கையை வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அலுவலகத்திற்கு தந்து அவர் என்ன பண்ணணும்? அப்போ ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தானே இது சரியாக இருக்க முடியும். அப்போது குழு இருக்குது, மாவ கிராம வாரியாக இருக்குது, நகர வாரியாக இருக்குது என்று தப்பிப்பதற்காக சொல்லுவதை விட உண்மையிலே இந்த குழு வந்து அமைக்கப்பட வேண்டும். நான் இந்த விஷயத்தில் பல முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை பொறுத்தவரை இந்த தேவர் தேவேந்திரர் அல்லது சாதிய பிரச்சனைகளை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமூக நீதி குழு ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த சமூக நீதி குழு என்பது அனைத்து தரப்பு சாதியையும் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதில் எல்லாரும் இருக்கணும். அப்போ எல்லாரும் இருந்து இருக்கும்போது ஒரு இடத்தில் வந்து கொலை நடக்கிறது, ஒரு இடத்தில் பிரச்சனை நட சாதியை சார்ந்த பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால் எல்லா சமுதாயமும் அந்த இடத்திற்கு சென்று அங்கு உண்மையை அறிய வேண்டும். அப்படி உண்மையை அறிகின்ற போதுதான் எல்லா சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளுடைய குரலாக ஒரு அறிக்கையை வந்து நம்ம சமர்ப்பிக்க முடியும். அப்போ அப்படி அறிக்கையை சமர்ப்பிச்சா தான் அது என்ன சரி எல்லா தரப்பினரையும் போய் சென்றடையும். இப்போ என்ன நடக்குது, இப்போ மறவர் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்க மட்டும் அந்த வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிக்கிறது, அவங்களுக்கு சட்ட உதவி செய்கிறது, அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகள் செய்கிறது என்று செய்கிறாங்க. அப்போ அப்போ ஒரு சார்பில் அவ என்ன நினைப்பாங்க, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அந்த அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள், அந்த சாதியை சேர்ந்தவர்கள் என்ன நினைப்பாங்க, அப்போ நம்ம பாதிக்கப்பட்டால் நம்ம சாதிக்காரன் தான் வரான், அப்போ என்ன இருந்தாலும் நம்ம சாதிக்காகத்தான் நம்ம நிற்கணும் என்று இந்த இடத்தில்தான் சாதியும் சாதியம் வந்து தலை தூக்குகிறது. அப்போ ஒரு தேவேந்திரர் இருந்தால் என்ன பண்ணுறாங்க, தேவேந்திரர் தவிர வேற யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அப்போ இந்த நடைமுறைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அனைத்து சாதிகளும் சாதிகளும் அடங்கிய ஒரு சமூக நீதி குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும். அதை யார் அமைப்பாங்க? அரசு அமைக்குமா என்றால் கண்டிப்பாக அமைக்காது, நம்ம தான் அமைக்கணும். அப்போ சமுதாயம் சார்ந்து சமூக இயக்கங்கள் சார்ந்து செயல்படக்கூடியவர்கள் எல்லா இயக்கத்திலும் இருந்து ஒரு சமூக நீதி குழுவை நாம் உருவாக்கி எங்கு பிரச்சனைகள் நடக்கிறதோ அந்த பிரச்சனைகளை இருந்து அணுகி அதற்கு தீர்வு காணு கா அதற்கு தீர்வு தீர்வு காண்கின்ற விதமாக நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஓராண்டுக்குள் தென் தமிழகத்தில் சாதி படுகொலையே நடக்காது. ஏன்னா ஒரு படுகொலை நடக்கும்போது அதற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் குரல் எழு குரல்கள் வந்து எழுகிறது. அப்போ இப்போது சமீபத்தில் நடந்த பல படுகொலைகளுக்கு ஆதரவும் எதிர்ப்பும், ஒரு சமுதாயம் ஆதரவு, கொலை செய்த சமுதாயம் கொலைகாரர்களுக்கு ஆதரவாகவும், கொலை உண்ட சமுதாயம் கொலை உண்டவர்களுக்கு ஆதரவாகவும் செயல்படுது. அப்போ இதை வந்து எப்படி சரி செய்வது என்று தான் நாம் யோசிக்க வேண்டும். அப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நீதிமன்ற வளாகத்தில் நீதிமன்ற வளாகத்தில் இது போ இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அது உண்மையிலேயே வருந்தத்தக்க செயல். அதற்கு பின்னே இருக்கக்கூடிய அந்த பின்னணியும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இந்த பிரச்சனைகளுக்கு முற்று முழுதாக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். குற்றவாளிகளை தண்டி கடுமையாக தண்டிப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். குற்றவாளிகளை நடமாட விடக்கூடாது. குற்றவாளிகளை வந்து ஈஸியாக வெளியில் விடுவதால் வரக்கூடிய சிக்கல்கள் தான் இந்த சிக்கல்கள் தான் இந்த சிக்கல். அப்போ ஒரு குற்றம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களை வந்து மனம் திருந்துவதற்கு அல்லது அந்த குற்றத்தினுடைய பின்னணி பார்த்து அந்த சமூக பின்புல சமூக பின்னணியை வந்து புரிந்து அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த அரசு முன் வர வேண்டும். வெறும் தண்டனை மட்டுமே பத்தாது. அப்போ அந்த பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும். அப்போ இந்த படுகொலைகளை பொறுத்தவரை இந்த அரசு இன்னும் கடுமையாக நடவடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். தென் தமிழகத்தில் மேலும் மேலும் இது போன்ற படுகொலைகள் நடந்தால் பெரும் மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொல்லி இந்த நேரலையை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.